நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்காவுக்கு கூட எதிர்பார்க்க முடியாத ஒரு நாள் வந்துவிட்டது. வாஷிங்டனின் நரம்புகள் பதட்டத்தால் நெருடப்பட்டு வெள்ளை மாளிகையின் சிந்தனைகள் குழம்பியிருந்தன. ஏனெனில் ஒரு கேள்வி அனைவரின் மனதிலும் எழுந்தது. அமெரிக்கா விரித்த சுங்கவரி வலையிலிருந்து இந்தியா எப்படி தப்பித்தது? உலகை வணங்கச் செய்யும் தனது பொருளாதார பாசாங்கை அமெரிக்கா நம்பிக்கையுடன் பயன்படுத்தியிருந்தது. ஆனால் அதே களத்தில் இந்தியா விளையாடிய ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு அந்த வல்லரசை அதிர்ச்சியடையச் செய்தது. இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்தியா இனி பழைய இந்தியா அல்ல. தலைகுனியவோ தடுக்கப்படவோ அல்லது பயப்படவோ மாட்டாது. இந்தியா இப்போது பதிலடி கொடுப்பதை தெரிந்துவிட்டது. மனதையும் நிதியையும் அசைக்கும் ஒரு தாக்குதல். அமெரிக்கா ஐம்பது சதவீத சுங்கவரி குண்டை இந்தியாவின் மீது வீசியபோது இந்திய தொழிற்சாலைகள் மூடப்படும், ஏற்றுமதி சரியும், ரூபாய் மதிப்பு தரையில் விழுமென அவர்கள் நம்பினர். ஆனால் நடந்தது அதற்கு எதிராக இருந்தது. அது அமெரிக்காவின் பொருளாதார சிந்தனையின் அடித்தளத்தையே ஹீனைத்துவிட்டது. நண்பர்களே, நீங்கள் இதுவரை இந்த கதையை சுவாரஸ்யமாக அனுபவித்து வந்தால் இதை ஒரு நொடி கூட தவறாமல் முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் இதன் அடுத்த கட்டம் உலகின் பொருளாதார வரலாற்றை மாற்றிய தருணம். இந்தியாவின் பதிலடி எங்கிருந்து வந்தது தெரியுமா? இருபத்து நான்கு நாடுகளுடன் செய்த ரகசிய ஒப்பந்தங்களிலிருந்து. இது ஒரு பொருளாதார புரட்சியாக இருந்தது. டாலரின் ஆட்சியை அசைத்த புதுப்பாதை. இந்த ஒப்பந்தங்கள் காரணமாக அமெரிக்க சந்தை மூடப்பட்ட போதிலும் இந்தியாவுக்கு புதிய வர்த்தகக் கடல்கள் திறந்தன. ரூபாய் குரல் கொடுத்தது. டாலர் தடுமாறியது. உலகின் ஒவ்வொரு பொருளாதார மேடையிலும் இந்தியாவின் புதிய தன்னம்பிக்கை ஒலித்தது. இது சாதாரண எண்கள் அல்ல. வாஷிங்டன், பெய்ஜிங் மற்றும் பிரசல்ஸில் தூக்கத்தை பறிக்கக்கூடிய எண்கள். வெறும் ஆறு மாதங்களில் இந்தியா நூற்றிருபத்தொன்பது புள்ளி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்தது. அமெரிக்கா சுங்கவரி விதித்து தடுப்பதற்கு முயன்ற நேரத்திலேயே இந்தியா அதனை மீறியது. அரை ஆண்டுக்குள் இந்தியா ஆட்டத்தை திருப்பியது. இப்போது கேள்வி, எப்படி? என்ன அந்த ரகசிய திட்டம்? எப்படி இந்தியா அதை வெற்றியடையச் செய்தது? அமெரிக்கா ஆகஸ்ட் மாதத்தில் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்த போது அது வெறும் வர்த்தக முடிவு அல்ல, ஒரு பொருளாதாரப் போர் அறிவிப்பு.
வெள்ளை மாளிகை நினைத்தது, இந்திய ஏற்றுமதியாளர்கள் மண்டியிடுவார்கள். டாலரின் சக்தி, அமெரிக்க சந்தையின் ஆதிக்கம் இவை அனைத்தும் இந்தியாவை வணங்கச் செய்யும் என நம்பினர். ஆனால் இந்தியா அந்த தாக்குதலை முன்கூட்டியே கணித்துவிட்டது. டெல்லியிலிருந்து மும்பையின் தலால் ஸ்ட்ரீட் வரை, சென்னை துறைமுகங்களிலிருந்து துபாய் வரை ஒரு அமைதியான புரட்சி நடந்தது. எந்த ஆயுதங்களும் இல்லை, எந்த மிசைல்களும் இல்லை. ஆனால் அதன் தாக்கம் உலக வல்லரசுகளை மண்டியிடச் செய்தது. இந்தியா டாலரின் சங்கிலிகளை உடைத்து ரூபாயை ஒரு ஆயுதமாக மாற்றியது. புதிய பொருளாதார சுதந்திரத்தின் கதவை திறந்தது. அமெரிக்கா இந்தியாவை தடுக்க முயன்றபோது இந்தியா அரபு உலகின் கதவுகளை திறந்தது. ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, Iraq, Oman இந்த எண்ணெய் உற்பத்தி நாடுகளுடன் இந்தியா புதுப் பந்தங்களை அமைத்தது. இப்போது அந்த வர்த்தகம் டாலரில் இல்லை, ரூபாயில் நடக்கிறது. அதாவது வர்த்தகம் அதிகரிக்கும் ஒவ்வொரு முறையும் டாலரின் பிடி தளர்கிறது. இரண்டாவது முனை ஐரோப்பா. ஜெர்மனி, போலந்து, பெல்ஜியம், இத்தாலி ஆகிய நாடுகளில் இந்திய பொருட்கள் புதிய ஆதிக்கத்தை பெற்றுள்ளன. ஜெர்மனியிலிருந்து இயந்திரங்கள் வர இந்தியாவில் தயாரித்த பொருட்கள் அங்குச் செல்கின்றன. இது ஒரு பரஸ்பர நம்பிக்கை கொண்ட புதிய பொருளாதார துடிப்பை உருவாக்கியுள்ளது. மூன்றாவது முன்னேற்றம் ஆசிய கூட்டணி. தென்கொரியா, வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகள் சீனாவின் தொழிற்சாலை ஆதிக்கத்தை சவாலாக காண்கின்றன. இந்தியா இந்த புதிய ஆசிய கூட்டணியின் தலைவராக எழுந்துள்ளது. உலகின் புதிய உற்பத்தி தலைநகரம் என்று அழைக்கப்படுவது இனி சீனா அல்ல, இந்தியா. அடுத்து ஆப்பிரிக்கா. சீனா பல தசாப்தங்களாக கடன் வலையில் சிக்க வைத்த அந்த கண்டத்தில் இந்தியா நண்பத்துடன் நுழைந்தது. சீனா கடன் கொடுத்தது, இந்தியா நம்பிக்கை கொடுத்தது. பள்ளிகள், சாலைகள், தொழில்நுட்பம் இவை அனைத்தையும் இந்தியா வழங்கியது. அதற்கு பதிலாக டோகோ, கென்யா, நைஜீரியா, எகிப்து, தான்சானியா ஆகியவை இந்தியாவின் புதிய சந்தைகளாக மாறின. அமெரிக்கா இந்தியாவை சுங்கவரி மூலம் தாக்கிய நேரத்தில் இந்தியா அதன் அண்டை நாடுகளான கனடா, மெக்சிகோ மற்றும் பிரேசிலுடன் ஒப்பந்தங்களை பதிவு செய்தது. அதாவது அமெரிக்கா தனது கதவுகளை மூடினால் இந்தியா அதே கண்டத்தில் உள்ள வேறு கதவுகளால் நுழையும். இதுவே உண்மையான சாணக்கியம். எதிரியை அவன் வீட்டிலேயே மண்டியடிக்கச் செய்தல். இப்போது இந்த இருபத்து நான்கு நாடுகளின் கூட்டணி இந்தியாவின் புதிய பொருளாதார இராணுவம் ஆகிவிட்டது. அமெரிக்காவின் ஒவ்வொரு தாக்குதலும் சீனாவின் ஒவ்வொரு தந்திரமும் இதன் முன் உடைந்து விழுகிறது. ஆனால் இந்தியா இதிலேயே நிற்கவில்லை. அது சந்தையை மட்டுமல்ல, தனது சிந்தனையையே மாற்றியது. புரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் திட்டத்தின் மூலம் இந்தியா உலகின் பெரிய நிறுவனங்களை தன் நாட்டில் தொழிற்சாலைகள் அமைக்கத் தள்ளியது.
முன்பு ஆப்பிள், சாம்சங், ஃபாக்ஸ்கான் போன்ற நிறுவனங்கள் சீனாவில் இருந்தன. இன்று அவை இந்திய மண்ணில் முதலீடு செய்கின்றன. அதன் விளைவாக இந்தியா உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மொபைல் உற்பத்தியாளர் நாடாக மாறியுள்ளது. அதே சமயம் ரூபாயில் நேரடி வர்த்தகத்தின் வாயிலாக இந்தியா புதிய பொருளாதார பாதையை உருவாக்கியது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ரஷ்யா போன்ற நாடுகள் இப்போது இந்தியாவுடன் ரூபாயில் வியாபாரம் செய்கின்றன. அதனால் இந்தியா ஒவ்வொரு டாலருக்காக அமெரிக்காவை நோக்க வேண்டியதில்லை. இதுவே உண்மையான தன்னம்பிக்கை. அமெரிக்கா இதை எதிர்பார்க்கவில்லை. இப்போது அது இரட்டை சிக்கலில் சிக்கியுள்ளது. ஒருபுறம் சீனாவை சமாளிக்க வேண்டும். மறுபுறம் இந்தியாவின் பொருளாதார பாய்ச்சல் அதன் திட்டங்களை உடைத்துக் கொண்டிருக்கிறது. எண்ணிக்கைகள் உண்மையைச் சொல்கின்றன. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி வரிகள் விதிக்கப்பட்ட பிறகும் குறையவில்லை. சில மாதங்களின் சிறிய சரிவைத் தவிர்த்து இந்தியா மீண்டும் எழுந்தது. இப்போது இந்தியாவுக்கு பல பாதைகள் உள்ளன. ஒரு கதவு மூடப்பட்டாலும் பத்து கதவுகள் திறக்கப்படுகின்றன. நண்பர்களே, இது ஒரு சாதாரண வர்த்தகப் போர் அல்ல. இது பொருளாதார மகாபாரதம். இந்த முறை அர்ஜுனன் இந்தியா. அவனிடம் கொள்கையும் ஆற்றலும் தொலைநோக்குப் பார்வையும் உள்ளது. இந்தியா பின்பற்றிய டீரிஸ்கிங் ஸ்ட்ராட்டஜி இப்போது உலகின் புதிய மாதிரியாக மாறியுள்ளது. எந்த ஒரு நாட்டின் மீதான சார்பையும் குறைத்து தன்னிச்சையான வளர்ச்சியை பெறுவதே உண்மையான பொருளாதார சுதந்திரம். இப்போது அமெரிக்கா இந்தியாவுக்கு வெறும் வர்த்தக சகோதர நாடு மட்டுமே, கடவுள் அல்ல. அமெரிக்கா குவாட் அமைத்தாலும் இந்தோ பசிபிக் கூட்டங்களை நடத்தினாலும் இந்தியா இன்று சமமாக கண்ணில் கண் வைத்து பேசுகிறது. இந்தியாவின் இந்த பொருளாதாரச் சுழல் ஒரே நாளில் உருவாகவில்லை. இது ஆண்டுகளாக நடந்த திட்டமிடல், முயற்சி மற்றும் அரசியல் நுணுக்கத்தின் விளைவு. பிரதமர் முதல் வெளியுறவு அமைச்சகம் வரை இந்தியா ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா ஆகிய நாடுகளுடன் ஆழமான பொருளாதார உறவுகளை கட்டியெடுத்தது. ஏன் தெரியுமா? எப்போது ஒரு வல்லரசு இந்தியாவை அழுத்த முயன்றாலும் இந்தியா தைரியமாகச் சொல்ல முடியும், எங்களிடம் இன்னும் பல பாதைகள் உள்ளன. இன்று அந்த பாதைகள் உலக மேடையில் இந்தியாவை ஒளிரச் செய்கின்றன. எண்ணெயோ தொழில்நுட்பமோ வணிகமோ ஒவ்வொரு துறையிலும் இந்தியாவின் பங்கு உயர்ந்திருக்கிறது. உலகத்தின் வணிகத் தலைவர்கள் இப்போது ஒரே சொல்லில் கூறுகிறார்கள், இந்தியா அடுத்த சீனா அல்ல, அது புதிய இந்தியா. இதுவே அமெரிக்காவையும் சீனாவையும் சிரமப்படுத்துகிறது. சீனாவின் டிராகன் மங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவின் மூவர்ணக் கொடி புதிய பொருளாதார வானில் பறக்கிறது. இது ஒரு அமைதியான பொருளாதார தாக்குதல், மிசைல்கள் இல்லாமல் திட்டமிடலால் நடந்த போராட்டம். அதன் தாக்கம் இப்போது சர்வதேச நிதிய அமைப்புகள் வரை சென்றுவிட்டது. உலக வங்கியும் I M F அமைப்பும் இந்தியாவின் கொள்கைகளை கேம் சேஞ்சர் என்று அழைக்கின்றன.
இந்தியா நிரூபித்துவிட்டது, புதிய யுகத்தின் போர் எல்லைகளில் நடப்பதில்லை, அது சந்தைகளில் நடக்கும். அந்த போரின் உண்மையான வெற்றியாளர் யார் தெரியுமா? வர்த்தகத்தையும் தொழில்நுட்பத்தையும் நாணயத்தையும் கையில் வைத்திருப்பவனே. இன்றைய உண்மை அதுவே நண்பர்களே. இந்த மூன்று முனைகளிலும் இந்தியா மாபெரும் வெற்றியை நோக்கிச் செல்கிறது. அப்படியானால் கேள்வி உங்களுக்கே, இது இந்தியாவின் பொருளாதார சுதந்திரத்தின் தொடக்கமா? வரவிருக்கும் ஆண்டுகளில் இந்தியா டாலரை கடந்து உலகின் புதிய பொருளாதார வல்லரசாக மாறுமா? உங்கள் எண்ணங்களை கருத்துப் பகுதியில் எழுதுங்கள். வீடியோவை லைக் செய்து பகிருங்கள். சேனலுக்கு குழு சேருங்கள். மணி பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள். ஏனெனில் இது வெறும் செய்தி அல்ல, இது இந்தியாவின் புதிய பொருளாதார புரட்சியின் கதை.